இப்போ இந்த கரடிக்குளம் அப்படின்ற ஊர் பேர் எப்படிங்க உருவாகுது?
ம். எங்கள் முன்னோர்கள் சொன்னது ஒரு மிக மிக மிகப்பெரிய காடு.
இந்த பகுதியெல்லாம் காடாக இருந்திருக்கு.
இந்த இது பகுதி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேலே இருக்குது.
ம்.
இது ஃபுல்லாக பெரிய காடு.
ஆ.
இந்த காட்டில் கரடிகள் அதிகமாக வசித்ததாக ஒரு நம்பகமான தங்க எங்களுக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஒரு செய்தி.
ஒரு நூற்றி பத்து வயசுலலாம் ஒரு ஆள் இருந்தார்.
ம் ம்.
நமக்கு ஒரு தாத்தா மாதிரி தான் வேணும்.
சரி.
அவரே சொல்லியிருக்காரு.
ம்.
அவர்கிட்ட நான் விளையாடுத்தலாம் பள்ளிக்கூடம் போகும்போது கேட்டதுக்கு, கரடிகள் கரடி குளம்னு எப்படி வந்துச்சு தாத்தான்னு கேட்கும்போது, முன்ன தெரியாத இங்கெல்லாம் கரடிகள் நிறைய வசிச்சு அதனால கரடி குளம்னு வந்துருச்சுடா பேருன்னு சொன்னார்.
ம். ஆஹா ஆ. ஓ, கரடி அதிகமாக இருந்ததுனால கரடிக்குளம்.
அது அதனால் அதுவாக தான் எனக்கு தெரியும்.
ஆஹா. இப்போ இந்த கரடிக்குளம் ஊரில் என்னென்ன சமுதாயம் வந்து வசிச்சுட்டு வராங்க, அதை குறித்த தகவலை சொல்லுங்கள்.
கரடி குளத்து வந்து பெரும்பான்மை வந்து தேவேந்திர குல மக்கள் ஐயா.
சரி.
தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் பெரும்பான்மை.
ஆஹா.
அதுக்கு அப்புறமா வந்து ஒரு சேனை தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க, மூப்பனார்னு சொல்லுவாங்க.
ஆ.
அவங்க
இவங்களுடைய தொ தொழில் என்ன?
அவங்களோட தொழில் வந்து விவசாயம்தான்.
ஆ.
அவங்க முன்னொரு காலத்தில் அவங்க பழைய முன்னோர்கள்லாம் வந்து இந்த கொடிக்கால்னு சொல்லுவாங்க இல்லையா, வெத்தலை, ஆ அது அது ஒரு விவசாயமாக பார்த்தாங்க.
வெத்தலை கொடிக்கால். ஓ ஓ.
அது முன்னொரு கால காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் கால்ரான்னு ஒரு பெரிய நோய் வந்துச்சு.
சரி.
அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ, ஆமாம்.
அந்த நேரங்களில் அவங்க கொஞ்சம் அதிகப்படியாக குடும்பம் இருந்திருக்காங்க, பத்து அறுபது குடும்பம்.
ஆஹா.
அந்த காலராவுக்கு பயந்து நிறைய பேர் வெளியூர் போயிட்டாங்க.
வெளியே போயிட்டாங்க.
இப்போ கரண்ட்லேயே இருக்கிறது ஒரு முப்பது குடும்பம், அதிகபட்சம் முப்பது, அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆ. ஓஹோ, சேனை தலைவர்கள். ஆ ஆ.
ஆமாம்
இப்போ அது த அது சார்ந்து, அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள், சேனை தலைவர்கள், வேற என்னென்ன சமுதாயம்லாம் அங்கே இருக்கிறாங்க?
ஆங்கய்யா, அந்த காலத்தில் காடு பெருசாக இருக்கும்போது இந்த காட்டுக்காக காவலுக்குன்னு சொல்லி ஒரு ஆளை கொண்டு வந்திருக்காங்க.
ஆ. ஆ. சரி.
அவர் மறவர்.
மறவர்கள் இருக்கிறாங்க.
ஆ மறவர்கள் மறவர் குடும்பம் ஒரு அஞ்சு ஆறு குடும்பம் இருக்காங்க.
எத்தனை குடும்பம் இருக்காங்க ஊரை காவல் காக்கிறதுக்காக இல்லையா?
இல்லை இல்லை, அந்த ஒரு குடும்பம் தான் காவல் காத்தது.
ஆ ஆ ஆ.
அவங்கள வச்சு அவங்க சம்பந்தம் கண்டிருக்காங்க இல்லையா?
ஓ, அவங்க வந்திருக்காங்க. இப்போ வழி வழியாக வந்து நீங்கள் அந்த மடை குடும்பர் வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க, நீர்ப்பாய்ச்சி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு உங்கள் நீர்ப்பாய்ச்சியை வந்து இப்பவே தீர்மானிச்சிருங்க, இவங்க அவங்க வரக்கூடிய தலைமைகளை வந்து உருவாக்குவாங்கன்னு சொல்லிட்டு. இது எப்படி இந்த க அந்த கட்டமைப்பை வந்து உருவாக்குறீங்க? இந்த கணக்கீடு எப்படி நீங்கள் பண்ணுறீங்க?
அது நம்ம என்னை பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன்னா, எங்களோட ரத்தத்திலே ஊறி போச்சுன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஆஹா.
அதாவது இலவசமாக நம்ம ஒரு ஊழியம் செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த நீர்ப்பாய்ச்சிகள் அதை விடாமல் எல்லாரும் உரிமையாக பேசுவாங்க.
ஆ ஆ ஆ. ம். ஓஹோ.
எல்லாருமே வந்து எங்களுக்குள்ள இப்போ சில நேரங்களில் நீ பார்த்துட்ட நான் பார்த்துட்டேன்னு வரும்.
ஆஹா.
அந்த ஆவணத்தை எடுத்து பார்க்கும்போது இதுதான் ஆவணம்னு பார்த்துட்டு அவங்கவுங்க பார்த்துருவாங்க.
ஆ. ஓஹோ.
வருங்காலங்கள்லேயும் அது மிக சிறப்பாக எங்கள் வாரிசுகள் செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம். இப்போ ஆண்டாண்டு காலமாக இந்த பகுதிகளில் நீர்ப்பாய்ச்சியாக இருக்கிறீங்க, நீர் மேலாண்மை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்களா இருக்கிறீங்க. இப்போ அரசு வந்து உங்களுக்கு எந்த மாதிரியாக இந்த விஷயங்களில், இந்த நீர் நீர் மேலாண்மை விஷயங்களில் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்குது, எப்படி உதவிகரமாக இருக்கணும், இந்த குளம் சார்ந்த இந்த நீர் ஓடைகள் சார்ந்த பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகளை தீர்க்க சரியான விதத்தில் வந்து இந்த அரசு அணுகுதா போன்ற விஷயங்களுக்கு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
ஐயா, இப்போ வந்து என்னென்னா, இப்போ ஒரு இந்த நீர் குட்டம் நீர் குட்டம்னு ஒன்று சொல்கிறாங்க கவர்மெண்ட்லேருந்து.
சரி.
அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க அந்தந்த விவசாயிகள் இடத்துல தான் உங்கள் விவசாய இடத்துல பெய்கிற மழை அடுத்த இடத்துக்கு போகண்டாம், நீங்களே நிறைய குட்டம் போட்டுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம். ஆமா. மழைநீர் சேகரிப்பு.
ஆமாம்.
ஆ.
இப்போ இவங்க விவசாயி என்ன செய்கிறாங்கன்னா, நமக்கு கால் வரத்த தன்னை குளத்துக்கு தண்ணி வருது பார்த்தீங்களா, இந்த வாய்க்காலை வந்து அவங்களுக்கு திருப்பிடுதாங்க.
ஆ. ஆ, ஆ. ஓஹோ! ஓ!
ஆக தண்ணி மழை பெஞ்சோடனே நேராக குளத்துக்கு வராது.
ஆ, ஆ.
அங்கே எத்தனை பேர் வெட்டி வச்சுருக்காங்களோ அவங்களுக்குள்ளெல்லாம் நிறைஞ்சா பிறகு தான் தண்ணி இங்கே வரும்.
ஆ. குளத்துக்கே அப்பதான் வரும்.
ஆமாம். இதை வந்து எங்களுக்கு ஒரு ஒழுங்குபடுத்தி கால் வரத்தை வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்கணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
ரெண்டாவது என்னென்னா, அந்த தண்ணிக்கு கேட்டால் அந்த நீர் கருவிகள் நிறைய இருக்குது.
சரி. ஆ.
இந்த கருவிகளை எடுக்கணும்.
ஓஹோ!
பொதுவாகவே அரசாங்கம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த மண் அள்ள சொல்கிறாங்க இல்லையா, அதாவது நம்ம மண்ணை எதுக்கெல்லாம் சொல்கிறாங்கன்னா, கரம்பை மண்ணள்ளி விவசாயம் பயன்படுத்துங்கங்காங்க.
ஆமா. ஆமா. வளமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
ஆனால் நாடெங்கிலும் அப்படி நடக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலை.
ஆ. ஆ.
எல்லாமே மண்ணள்ளி தனியாருங்க வந்து விற்கிற மாதிரி அந்த வேலை விவசாயிகளை அவங்களுக்கே அறியாமல் அவங்க பேரில் பாசை போட்டு மண்ணள்ளி நிறைய விற்கிறாங்க.
ம், ம். ஆ, ஆ. எதுக்காக விற்கப்படுது?
அது பணத்துக்கு தான் விற்கிறாங்க. அது நம்ம அதான் அரசு ஏதோ செங்கல் சூடு போடுறாங்க, தெருக்கு போடுறான், வீடு போடுறான், நிறைய தேவைகளுக்கு விற்கிறாங்க.
ஆ, ஆ. இந்த மாரி செங்கல் சூளை இந்த மாரி தயாரிக்கிறதுக்காக. ஓஹோ! ஆ, ஆ. ஓஹோ! ஆ.
அந்த இதை தடுக்கணும்.
ஆ.
கரம்பே தான் அள்ளணுங்கிற ஒரு கட்டுப்பாடு வைக்கணும்.
ஓஹோ! ஓ!
ஏன்னா கரம்பே தான் அள்ளணும்னா மற்றவங்க அதை வாங்க மாட்டான்ல.
ஆமா. இஷ்டத்துக்கு அள்ளிடுறாங்க இல்லையா?
விவசாயிகள், ஆமாம், விவசாயி தான் பயன்படும்.
மண்ணு. ம்.
அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும்.
ம்.
ரெண்டாவது என்னென்னா, அந்த காலகாலமாக நாங்கள் வந்து அதை ரொம்ப கடமையோடு பார்த்துக்கிட்டு இருக்கனால இந்த நீர் மேலாண்மை வந்து இந்த குளத்தோட பராமரிப்பு இது எல்லாம் போக்குவரத்தெல்லாம் எங்கள் எங்களுக்கு எங்கள் மூலமாக அந்த நிர்வாகம் நடந்தால், ஆமாம் ஆமாம், அந்த நீர்ப்பாய்ச்சிகள்கிட்டே அதை நீங்கள் ஒப்படைச்சா கொஞ்சம் சிறப்பாக இன்னும் சிறப்பாக செய்வோம் நாங்கள்.
நிச்சயமா. ம். ம், ம். நீர் பாய்ச்சிக்கிட்டே நீர் குடும்பர்ட்ட குடுக்கணும்னு சொல்றீங்க. ம், ம். நீங்க நல்லா செய்வீங்க. ஏன்னா சேவை மனப்பான்மையோட தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த விஷயங்கள இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆண்டாண்டு காலமா.
இல்லைன்னா எங்களுக்கு, ஆமாம், எங்களுக்குன்னு கூலின்னு ஒன்று நாங்கள் அரசாங்கம் எதுவும் கொடுக்குறதும் கிடையாது.
ம். குடுக்க ம்ஹ்ம். ம்.
நாங்கள் அரசாங்கத்தை இது வரைக்கும் அதை கோரிக்கையாக வச்சதும் கிடையாது. ஆனால் இப்போ வைக்கிற கோரிக்கை என்னென்னா, குளத்தில் தயவுசெய்து மண்ணை அள்ள விடாதங்க, அந்த கால் வரத்துகளை தண்ணி நேராக வர்ற மாதிரி பண்ணுங்க, இந்த மரங்கள்லாம் வந்து வெட்டி மாற்றுங்க.
ம், ம். ம். ம், ம். ம். ம், ம்.
சரிதானா?
நிச்சயமா.
இந்த நீர் மேலாண்மை எங்கிட்ட ஒப்ப இன்னும் நாங்கள் சிறப்பாக செய்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் எங்கிட்ட ஒப்படைச்சா.
நிச்சயமா. ஆண்டாண்டு காலமாக இந்த குளங்கள பராமரிச்சு, விவசாயத்த செழிக்க செய்த, அதுக்கு வந்து முக்கியமா காரணமாக இருந்த நீர்ப்பாய்ச்சி அவர்களுடைய அந்த கோரிக்கைய வந்து அ அரசு செவி சாய்க்குமா என்பத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.